Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா புதினா மல்லி சாதம் இல்லை புதினா மல்லி புலாவ்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சி ஜாரில் ஒரு 2 துண்டு அளவுக்கு இஞ்சி மேல் தோல்லாம் சீவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கலாம். 4-5 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை, அதிலே பாதி அளவுக்கு மல்லித்தழையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா சாப்பாடு தாளிச்சிக்கலாம். குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. அது கூட 2 துண்டு பட்டை, 2 பிரியாணி இலை, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, லவங்கம் ஒரு 4 சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி இது கூடவே சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இல்லைங்க, பாதி அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ அது கூட வந்து இந்த புதினா மல்லி பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டதுக்கப்புறமா சாப்பாட்டுக்கு அரிசி 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்ம 1 டம்ளர் அரிசி ஊற வச்சுருந்தோம். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு சோயாபீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம தண்ணியில் நல்லா கழுவிட்டு இது கூடவே சேர்த்துருக்கோம். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா வேக வச்சு சேர்த்துவாங்க. வேக வச்சு சேர்த்ததோட இந்த மசாலா கலந்த தண்ணியோட வேக வைக்கிறப்போ அதோட டேஸ்ட்னா ரொம்பவும் சூப்பராகவே இருக்கும். இந்த தண்ணியோட கொதிக்கிறப்பயே அந்த பன்னும் நல்லா நமக்கு வெந்து சூப்பராக கிடச்சிருங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ அரிசி நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். நீங்கள் சோயாபீன்ஸ்க்கு பதிலாக பட்டாணி இருந்தால் பட்டாணி கூட சேர்த்துக்கலாங்க, ரொம்பவும் நல்லாவே இருக்கும். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க பாருங்கள். ரொம்ப சிம்பிளுங்க செய்கிறது. இப்போ அரிசியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா எடுத்து விட்டுடலாங்க. எடுத்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், விசில் விட்டு நம்ம இறக்கிட்டோம். சாப்பாடெலாம் நல்லா பொல பொலன்னு சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா நம்ம மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா எடுத்து விட்டுடலாங்க. எவ்வளோ அழகாக சிம்பிளாக சூப்பராக புதினா மல்லி சாதம், புதினா மல்லி புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம் பார்த்தீங்களா. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. டக்குன்னு செய்யணும்னா இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது கூட வந்து அரசாணிக்காய் கூட்டு இன்றைக்கி செஞ்சுருந்தேங்க. இன்றைக்கி லன்ச் பாக்ஸ்க்கு நம்ம வீட்டில் இந்த சாதம் தாங்க செஞ்சுருந்தோம்.
உங்கள் வீட்டில் டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்யணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு லைக்கும் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.